CSP PGTRB NET and TNSET இங்கிலீஷ்க்கு வந்து நம்ம இப்போ கோச்சிங் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வந்து TRB PGTRB NET examination English சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்க்கில் உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, இது வாட்ஸ்அப் லிங்க்கு. இந்த வாட்ஸ்அப் லிங்க்கை டேரெக்டாக கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். அட் the same time பார்த்தீங்கன்னா CSP NET English TNSET இதுக்கும் நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது ரெண்டுக்குமான இன்ஃபர்மேஷன் வந்து இந்த வீடியோக்குள்ளே கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நாங்கள் போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் PGTRB English NET SET இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அடிஷ்னலாக ஆர்ட்ஸ் TRB English கிளாஸும் நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க்கும் இதில் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் நாங்கள் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அட் the same time நீங்கள் வந்து இது கூகுள் கிளாஸ் ரூமுக்கு வந்து காண நீங்கள் கிளாஸ்க்கு டேரெக்டாக உள்ளதை கிளிக் பண்ணியும் நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம். கூகுள் ஃபார்ம் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் கீழே கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு சேட்டானி நீங்கள் கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறோம்.
Teacher Recruitment Board Tamil Nadu State Eligibility Test TNSET examination 2024க்கான notification கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஏற்கனவே வந்து TNSET examination வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி கால்ஃபர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து 20-3/2024 அப்போ யூனிவர்சிட்டி வந்து இதுக்கு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கைட்லைன்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி TNSET அப்படிங்கிறத டிஆர்பியே நடத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சிபிடி மோடில். ஸோ மார்ச் 6, 7, 8, 9 இந்த தேதிகளில் இது நடத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் போர்டு வந்து ஒரு டென்டேட்டிவ் கீ வந்து கொடுத்தாங்க. அந்த மாஸ்டர் கீ அவங்க சொல்லி இந்த செஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த உங்களோட அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 13லேருந்து மார்ச் 13லேருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த கேண்டிடேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்த அந்த ரெக்கார்டிங் கீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக்ஸில் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து சில டிஸ்கிரிபன்சி கொடுத்ததுனால அவங்களே இதை வித்ட்ரான் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் நாங்கள் வித்ட்ரா பண்ணிட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் இது மார்ச் 13ஆம் தேதி கொடுக்கப்பட்டது, சரியாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் இதை ரிவைஸ் பண்ணாங்க இந்த கீயை. இதுவரை நடந்த செட் எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்கன்னா 3 கேட்டகரைசேஷனாக பிரிக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா February 14 அன்றைக்கி தான் ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருந்து நாங்கள் கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் அதில் சொல்லியிருந்தாங்க. இப்படி சொல்லப்பட்ட அந்த எக்ஸாம் தான் அதுக்கடுத்தது வந்து நாங்கள் மார்ச் 6, 7, 8 இந்த தேதிகளை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தேதிக்கும் அங்கேருந்து 14 நாள் கூட டைம் இல்லை, அட்மிட் கார்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் நடத்துனாங்க. இதுக்கான தேதி இடைவெளி பார்த்தீங்கனாலே தெரியும். February 14ஆம் தேதி எக்ஸாம் நடத்த போகிறோம் அப்படிங்கிறதையும், February 27 அதுக்கான அட்மிட் கார்டு உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆன்சர் கீயை வெளியிட்டதே பார்த்திங்கன்னா 13/3/2025. ஸோ சொல்ல போனால் ஒரு மாதத்துக்குள்ளேயே எக்ஸாமுக்கான மொத்த விஷயத்தையும் சொல்லி அந்த தேதி குறிப்பிட்ட தேதிக்குள்ளே எக்ஸாமே நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிறதையும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இதுக்கப்புறம் வந்து ஆன்சர் கீயை நாங்கள் மாற்றி ரிவைஸ் பண்ணுறோம், நாங்கள் அந்த ஏற்கனவே கொடுத்ததை வந்து நாங்கள் மிஸ்மேட்ச் பண்ணதை வந்து இப்போ நாங்கள் சரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதோ கீயும் நம்ம கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இன் அடிஷன் that இப்போது அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கான டைமை வந்து அன்றைக்கி க்ளோஸ் பண்ணாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் பார்த்திங்கன்னா மொத்தமாக 3 எக்ஸாம் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க இந்த கல்வியாண்டில். ஒன்று செட்டு, இன்னொன்று வந்து direct recruitment for college education government arts and science காலேஜுக்கான notification, அதே மாதிரி direct recruitment assistant professor, associate professor, law காலேஜுக்கான TRB. முதல்ல வந்து செட் எக்ஸாமினேஷன் பார்த்திங்கன்னா இது ஆன்லைன் ஃப்ரம் ஏப்ரல் 1, 2024லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. செட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி 2024 கால்ஃபர் பண்ணி அதுக்கப்புறம் 30ஆம் தேதியோட க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்ன டீட்டெயில்ஸ் தான் வந்து இது மார்ச் 6, 7, 8, 9 தேதிகளில். அதுக்கப்புறம் வந்து அதுக்கான அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கான டேட்டும் வந்து 27ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அதோட முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் இப்போ செட் எக்ஸாமினேஷனோட கம்பைன் பண்ண எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் டிஆர்பி. ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு வந்து டேட் வந்து டென்டேட்டிவாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 4ஆம் தேதின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டேட் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. அது வந்து காரணம் என்னென்னா செட் எக்ஸாமினேஷன் எக்ஸாம் எழுதி முடித்து பாஸ் பண்ணவங்களும் இதில் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா direct recruitment associate professor, assistant professor, law college டிஆர்பிக்கும் இதே இதை வந்து பைண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ உங்களுக்கான எக்ஸாம் வந்து மே 11ஆம் தேதி எக்ஸாம் நடக்கும் டென்டேட்டிவாக அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருந்தாங்க. இதுதான் இது வரைக்கும் டிஆர்பி வந்து கம்பைன் பண்ண இந்த இது வரைக்கும் எக்ஸிக்யூஷன் பண்ண ரெக்ரூட்மெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ். ஸோ இப்போ குயிக்காக வந்து எப்படி செட் எக்ஸாமினேஷனுக்கு குயிக்காக ஒரு டேட்டை அறிவித்து கொடுத்தாங்களோ அது மாதிரியே வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் குயிக்காக ஒரு டேட்டை அனௌன்ஸ் பண்ணி அந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும் நாங்கள் எக்ஸாம் நடத்துவோம் அப்படிங்கிறதையும் சொல்லி அட் the same time அந்த ஆன்சர் கீயும் ஒரு மாதத்துக்குள்ளே அவங்களுக்கு கொடுத்து இது முடிக்கலாம் அப்படிங்கிறதையும் ஒரு பிளானில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற TNSET எக்ஸாமினேஷனுக்கு வந்து வெகு விரைவில் இப்போ வந்து ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து அதில் என்ன நினச்சுன்னா ஸோ இதுதான் பத்திரிகை செய்தியாக வந்து அன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. மாநில தகுதி தேர்வு செட் எக்ஸாமினேஷனை வந்து யூஜிசி வழிகாட்டு நெறிமுறையின்படி மார்ச் 6, 7, 8 தேதிகள் நடத்தலாம் அப்படிங்கிறதையும், அது 7 நாளுக்கு முன்னாடியே நாங்கள் அதை பதிவேற்றம் செஞ்சு நாங்கள் வந்து அட்மிட் கார்டு கொடுத்துருவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இதோ விளைவு இதே மாதிரி தான். இதை சொன்ன தேதிகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக மார்ச் 6, 7, 8 தேதிகளில் நாங்கள் சொல்லுவோங்கிறத வந்து பிப்ரவரி 14ஆம் தேதி சொல்லியிருந்தாங்க. அதுக்கான தேதி அன்னைக்கு அறிவிக்கப்பட்டபடியே எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சு. இதே மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் எதிர்வரும் லா காலேஜ் டிஆர்பிக்கும் இதே பேட்டர்னை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதையும், அது மாதிரி வந்து அவங்களுக்கான அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் தேதியும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அறிவிச்சு வச்சுருந்தாங்க. அதுவும் இதோட கனெக்ட் ஆகுது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எத்தனையோ கேண்டிடேட்ஸ்க்கு வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கான எக்ஸாமுக்கான மாடல் எக்ஸாம் இதில் கொடுத்துருவாங்க. ஸோ மார்க் டெக்ஸ்ட் எக்ஸாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காகவும் ஒரு டெஸ்ட் டெலிவரி சிஸ்டத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்காகவும் தான் இதை மெயினாக கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் அதில் சொல்லிவிடுவாங்க. ஸோ கான்டென்ட் இதில் இருக்கிற சாம்பிள் எல்லாமே பார்த்திங்கன்னா அன்றைக்குள்ள டேட் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கு இது டிஃப்ரெண்ட்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட். ஸோ இது வந்து மொத்தம் எக்ஸாமே இனிமேல் வந்து டிஆர்பியில் எந்த எக்ஸாம் நடத்தினாலும் 3.5 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. பேப்பர் 1 அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட். இதில் வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் உங்களுக்கு இதில் டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் எந்த எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாலும் அதுக்கு மாடல் டெஸ்ட், ப்ராக்டிஸ் டெஸ்ட்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா 50 மார்க்குக்கு 30 கொஷின் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு. ஸோ 3.5 மணி நேரம் எக்ஸாம் எழுதுறது, இதில் எந்த பிரேக்கும் கிடையாது, எல்லா கொஷினும் கம்பல்சரி. 60 மார்க்குக்கு வந்து நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து 120 கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட்டில் இது வந்து இப்போ எந்த எக்ஸாமுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு அண்ணா யூனிவர்சிட்டியான எக்ஸாம் 2024 ஏற்கனவே கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இதுக்கான எக்ஸாமுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்ட் ஏ, அதாவது ஜிஓ நம்பர் 49 23/5/2022 இந்த தமிழ் மீடியம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கம்பல்சரி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி டிஃப்ரெண்ட் ஏபிள் கேண்டிடேட் வந்து they are exempted from writing this examination அப்படிங்கிறதையும் மென்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ இதில் நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. ஒன்லி வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆஃப் கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு அட் அ டைம் வந்து 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த 4 ஆப்ஷனில் எது கரெக்டாக ஆன்சரோ அதை கொடுக்கணும். கொஷின்ஸ் எல்லாமே ஆன்சர் வந்து எந்த ஆர்டரில் வேணாலும் நீங்கள் அதை ஆன்சர் பண்ணிக்கலாம்.
எக்ஸாமோட கண்டினியூஸ் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ரிமைனிங் டைம் என்ன இருக்குது அப்படிங்கிற ரைட் ஹேண்டில் டாப்பில் வந்து உங்களுக்கு இதை மென்ஷன் பண்ணிவிடுவோம். கேண்டிடேட் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கொயரிஸையோ இல்லை டவுட்ஸையோ இன்விஜிலேட்டருக்கு முன்னாடி எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி கேட்டுக்கலாம். ஆனால் எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கொயரிஸையோ டவுட்டையோ எதையுமே நீங்கள் கேட்கக்கூடாது. அதே மாதிரி கேண்டிடேட்ஸ் வந்து இமீடியட்லி நீங்கள் இன்விஜிலேட்டர்கிட்ட பார்த்தீங்கன்னா regarding technical and display of symbol issues ஏதாவது இருந்துச்சுன்னா ரிட் எக்ஸாம் அதை இமீடியட்டாக உடனே வந்து கம்ப்ளீஷன் ஆஃப் எக்ஸாமுக்கு முன்னாடியே நீங்கள் அதை சொல்லிடணும். அதுக்கப்புறம் கொடுக்குறது எதுவுமே நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். So pen, white sheet, rough work இதெல்லாமே கேண்டிடேட்டுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் எந்த ரோல் நம்பர், சைன் உங்களோட போத் ரஃப் ஷீட்டில் ரெண்டுலேயுமே ஃபாலோ சைன் பண்ணணும். ரஃப் ஷீட் வந்து எக்ஸாம் முடித்த பிறகு அதை நீங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு இங்கே ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சூழல் வந்து அமையும். அடிஷ்னல் ஷீட்டும் நாங்கள் கொடுப்போம். அந்த ரஃப் ஷீட்டையும் நீங்கள் வந்து எக்ஸாம் முடிஞ்ச பிறகு எங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடணும். ஸோ ஆன்சரிங் the questions அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸோ இன் ஆர்டர் டு கொஸ்டின் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அப்ராப்ரியேட் கரெக்ட் ஆன்சர் என்னவோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஹைலைட் பண்ணிக்கலாம். அட் the same time இல்லை நான் இந்த கொஷின் அட்டன் பண்ணல, நான் அடுத்த கொஷின் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட்டுன்னு ஒரு பட்டன் இருக்கும். டேரெக்டாக நீங்கள் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த கொஷின் கூட போயிடும். சில கொஷினுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த கொஷினை அட்டன் பண்ணிட்டேன், ஆனால் இதை திருப்பி பார்க்கணுன்னு எனக்கு வெரிஃபை பண்ணிக்கிறது எனக்கு டவுட்டாகவே இருக்குது இந்த எக்ஸாமுக்கான இந்த கொஷினுக்கான ஆன்சர் அப்படின்னா நீங்கள் அதை வந்து பிஃபோர் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ரெவ்யூ பண்ணிக்கலாம். Which means that book ஒரு புக் மார்க் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அந்த கொஷினை சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது அப்படியே இருக்கும். கீழே நேவிகேட்டன் கீன்னு ஒரு கீ இருக்கும். அதில் எத்தனை கொஷின் நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க, எத்தனை கொஷின் நீங்கள் ஆன்சர் பண்ணலை, இதெல்லாமே அங்கே வந்து உங்களுக்கு பாட்டம் லைனில் கொடுத்துருவாங்க. Answered, answered but book mark, not answered book mark, not answer அப்படிங்கிற ஒரு சம்மரி வந்து உங்களுக்கு அதில் மென்ஷன் ஆகிட்டே இருக்கும். ஸோ அபவுட் ப்ரிவியூ சப்மிஷன் பார்த்தீங்கன்னா ஆன்சருக்கு நீங்கள் என்னென்ன கொடுத்தீங்களோ அதெல்லாம் சேவ் ஆகிருக்கும். நேவிகேட்டில் வந்து சொல்லி முடிச்சதுக்கப்புறம் click previous button, clicking on other number. Candidate வந்து இதில் நீங்கள் ஏதாவது சேஞ்சஸோ இல்லை சாய்ஸஸ் ஏதாவது ஃபைனல் சப்மிஷனுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது இருக்கலாம். அது மாதிரி கேண்டிடேட் வந்து நீங்கள் உங்களோட ஆன்சர் இந்த அன்ஆன்சர் இதை வந்து நீங்கள் டேரெக்டாகவே பேனலில் லெஃப்ட் சைடில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை வேணாலும் டேரெக்டாக கிளிக் பண்ணி நீங்கள் மாற்றிக்கிறதுக்கும் இதில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தம் நீங்கள் டன் பட்டன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 205 நிமிஷத்துக்கு அப்புறம் தான், அதாவது ஸ்டார்ட் பண்ண எக்ஸாம் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த பட்டனே வந்து வரும். அது வரைக்கும் நீங்கள் எக்ஸாம் எழுதி தான் ஆகணும். ஆஃப்டர் 210 நிமிஷம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் வந்து அதுக்கப்புறம் எந்த கொஷினையும் நீங்கள் அட்டன் பண்ண முடியாது. ஆன்சரை செக் பண்ணிக்கலாம். ஆன்சர்ஸை நீங்கள் செக் பண்ணுறதை பொறுத்தல பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் தேங்க்யூன்னு ஒரு மெசேஜ் வந்து கம்ப்ளீஷன் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கு வரும். சப்மிஷன் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கு அதோட முடிஞ்சிடும். ஸோ கேண்டிடேட்ஸ் வந்து யாரெல்லாம் debarred, disqualified, chief proctor of this exam centre அப்படிங்கிற என்னென்ன ரீசன்னா, ஏதாவது நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறீங்க, இம்பர்சனேஷன் அட்டம்ப்ட் டு எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தங்கள்ட்ட நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஆன்சர் கேட்குறீங்க, இல்லை யார்கிட்டையாவது ஏதாவது ஒரு எக்ஸிக்யூஷனோ இல்லை கம்யூனிகேஷனோ யாராவது ஒரு அவுட் சைடர்ஸ்ட்டு நீங்கள் வச்சுக்கிறீங்க. ஸ்மோக்கிங் அந்த ஈட்டிங் எக்ஸாம் எடுத்துகிட்டு வர்றது வந்து எக்ஸாம் ஹாலில் அலௌட் கிடையாது. அட்டம்ப்டிங் டேம்பர், ஸோ சிஸ்டம் எழுதிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் சிஸ்டத்தை நீங்கள் அட்டன் பண்ணுற அப்ளிகேஷனை தவிர வேறு ஏதாவது அப்ளிகேஷனையோ ஏதாவது ஒன்று மாற்றுறது வந்து தப்பு. எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் இல்லை ஏதாவது ஒரு மெட்டீரியல் அதர் கேண்டிடேட் கூட நீங்கள் பண்ணக்கூடாது. எக்ஸாம் சென்டரை வந்து பர்மிஷன், இன்விஜிலேட்டர் பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் அங்கேருந்து கிளம்பக்கூடாது. அதே மாதிரி ப்ரொஹிபிட்டட் எய்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் எதெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. நான் சொல்கிறது எல்லாமே இப்போ நடத்த போகிற நடந்துக்கிட்டு இருக்கிற டிஆர்பி எக்ஸாம் எல்லாத்துக்குமே இது பொருந்தும். Stationery items, pen, pencil, scales, paper, books, note books, calculator, watch calculators இதெல்லாமே. Mobile phones, pager, health bands, watches and other electronic gadgets, shoes, socks, wallet, sunglasses, overcoat, jerkins. So exam வந்து நீங்கள் காப்பி கொஷின்ஸோ இல்லை வேறு ஏதாவது ரெஸ்பான்ஸ் இந்த எந்த ஃபார்மேட்லேருந்தும் நீங்கள் எக்ஸாம் ஹண்டில் பண்ணக்கூடாது. அன்ஆத்தரைஸ் சாஃப்ட்வேர், இதில் ஏதாவது ஒரு சாஃப்ட்வேரை இன்பில்ட் பண்ணி வச்சு அந்த அன்ஆத்தரைஸ் சாஃப்ட்வேரை நீங்கள் எக்ஸாம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் இப்போ இந்த மேலே சொன்ன டிரெக்ஷன்ஸ் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்து நீங்கள் அதை பண்ணாமல் இருந்தாலும் மேன் ஹேண்ட்லிங் இன்விஜிலேட்டர்ஸ் இல்லை எக்ஸாம் சென்டர் ஸ்டாஃப், நீங்கள் வந்து சப்போஸ் இன்விஜிலேட்டர்கிட்ட நீங்கள் ரொம்ப ஈஸியாக பேசி ஏதாவது பழகுனாலும் அதுவும் வந்து இங்கே நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். ரீடாட்டிங் அன்ஃபார்மெண்ட்ஸ் அப்படின்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ரிசல்ட்டையோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கான இந்த இதெல்லாம் சீரியஸ் அஃபென்ஸ். கண்டக்ட் ஆஃப் எக்ஸாமினேஷனுங்கிறது வந்து லயபிள் டு உங்களை கேண்டிடேட்டு பேனல்லேருந்து ரிமூவ் பண்ணுறது கூட எங்களுக்கு முழு உரிமை இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட் வந்து சைலன்ஸ் ஃபுல்லாகவே எக்ஸாம் ஃபுல்லாகவே நீங்கள் சைலண்டாக இருக்கணும், யார்கிட்டையும் எதையும் பேசக்கூடாது, டிஸ்டர்பன்ஸும் பண்ணக்கூடாது. இஃப் இப்படி ஏதாவது செஞ்சீங்க இல்லை அன்ஃபேர் மீன்ஸ் ஏதாவது உங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கேண்டிடேட் வந்து எக்ஸாம் எழுதுறது வந்து expel from the exam centres at administration லெவல்லையும் சரி. இதெல்லாமே சச் மேட்டர்ஸ் வந்து நாங்கள் அத்தாரிட்டி நாங்கள் அப்ராப்ரியேட் ஆக்ஷனில் எல்லாம் பேசி எக்ஸாம் சென்டர் அட்மினிஸ்ட்ரேட்டடாக இருக்கிற எக்ஸாம் சென்டரை நீங்கள் வந்து debar from this TRB examination. இனிமேல் வந்து டிஆர்பிலேருந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கே வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் இதை முழுக்க முழுக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் கீழே ஆல் the best அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் I have read and understood the instruction. I agree that I am not carrying any prohibited gadgets like mobile phone and any prohibited material with me into the exam hall. I agree that in case of adhering to the instruction, I will be disqualified from taking the exam அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அடுத்த எக்ஸாமே நீங்கள் உள்ளே இதுக்கப்புறம் இங்கே டேரெக்டாக உள்ளே போனீங்கன்னா சப்மிட் அப்படின்னு ஒன்று இருக்கும். இதுதான் நீங்கள் டிஆர்பி எக்ஸாம் எந்த எக்ஸாம் எழுதினாலும் முதல்ல இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை படிங்க. அதுக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க. நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு உள்ளே என்ட்ராகி அந்த 15 நிமிஷத்துக்கு கேட் க்ளோசிங்க்கு முன்னாடி உங்களுக்கு டைம்லாம் கொடுத்துருக்கும் போதெல்லாம் இதுதான் படிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா சப்மிட்னு கொடுத்து அதுக்கப்புறம் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், உங்கள் ரோல் நம்பர், ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்து அப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை வந்து டேரெக்டாக கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் சப்மிட் கேப்ஷா கொடுத்து உள்ளே போனீங்கன்னா தான் உங்கள் டெஸ்ட்டு வரும். நீங்கள் அப்போ உள்ளே போனப்போ உங்களுக்குன்னு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்திருப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு சிக்னேச்சர் எடுத்திருப்பீங்க. இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸாமே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் இந்த இது வரைக்கும் ஃபாலோ பண்ணப்பட்ட டிஆர்பிக்கான ஃபார்மேட்டு. ஸோ இதே மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பி, லா காலேஜ் டிஆர்பிக்கும் இதே மாதிரி சேம் எக்ஸாம் சிபிடி மோடில் இதே தான் நடக்கும். அட் the same time பார்த்தீங்கன்னா இதே ஃபேர் மீன்ஸ் இப்போ நீங்கள் பார்த்த இதே விஷயத்தில் தான் அடிஷ்னலாக ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் இது மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் அது சிபிடி மோடு இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் கிடையாது. அப்போ வெரி சூன் TN செட்டுக்கான ரிசல்ட் வந்து சீக்கிரம் இப்போ விட்டுருவாங்க. விட்டதுக்கப்புறம் அடுத்த 2 எக்ஸாமை கண்டக்ட் பண்ணணும். இப்போ எக்ஸாம் எழுதி அதன் அப்ஜெக்ட் ட்ராக்கர் டைம்லாம் வந்து 1 மந்த்துக்கு மேலேயே ஆகிட்டு இப்போ வெரி சூன் உங்களுக்கான டிஎன் செட்டுக்கான ரிசல்ட்டை வந்து உடனே இதை அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. All the best for your examination.